ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனை வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேன். ரெண்டுமே ஜெர்சி கிடையாது, ரெண்டுமே தலையத்து கிடையாதுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடையாதுங்க. 4 பல் கிடாரி, 4 பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்று நேற்று அதிகாலையில் கன்று ஈனுச்சுங்க. கன்று ஈனி என்னோட 2 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரி. கன்று கிடாரி கன்றுங்க, தெளிவான கன்று. நல்லா கிடேரிக்கு வந்து நல்லா அழகு, நல்ல அழகு, நல்லா கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை கொம்பு அமைப்பில் நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கன்று வந்து ஜெர்சி கன்று, செவலை கன்று, தெளிவான கன்று. கிடேரி நல்லா பயிச்சட்டுங்க. கைகால் ஊக்கத்தில் இருக்குது. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. 4 காம்பு ஒரே சீராக இருக்குது. ஈத்து மாட்டு கூட காம்பு வரிசை அந்த மாதிரி அமையாது. அந்தளவுக்கு நல்லா காம்பு வரிசை அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா படந்த மடிச்சட்டு, நல்லா கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலேயே ஒரு 7 6 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. வம்சமான கிடையாது, நல்ல தரமான கிடையாதுங்க. அடுத்த ஈத்துல ஒரு 15 லிட்டர் பால் ரெண்டு வேளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் தலவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது. கறந்துட்டால் மடி சப்புன்னு வத்திருங்க. நம்ம சீம்பால் கறந்தோம். சீம்பால் வந்து ஒரு 5 லிட்டர் பால் இருக்குது கறந்தங்க. தமிழ் நல்லா 4 காம்பு ஓர்ஸாக வருது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தெளிவான கிடாரி. ஒரு 10 ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். அந்தளவுக்கு கிடாரி தரம் இருக்குது. கண்ணும் கிடாரி கண்ணோடு இருக்குது. நாளைக்கு பின்னாடி கண் ஊட்டம் மறைக்கல கண் ஒரு பணமாயிருங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 56,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பினா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் போடி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடையாதுங்க, போடி கிடாரி, 6 பல் கிடாரிங்க. 6 பல் கிடாரி. இன்னும் 2 ஒரு நாளே கன்று ஈனிருங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. கிடேரி அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல ஜாதி பொறுப்புகள் இருக்குதுங்க. பயிச்சட்டு பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு பயிச்சட்டு இருக்காது. அந்தளவுக்கு நல்ல பயிச்சட்டில் இருக்குதுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. ஈத்து மாட்டாட்டம் நல்லா ஓர்ஸாக இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்தையே நல்லா சப்பளம் பண்ணால் ஒரு 7 6 13லேருந்து 15 லிட்டர் கூட கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது. ஏன்னா தலையத்துக்கு வந்து நம்ம உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம். பால் இவ்வளோ கறக்கும்னு உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம். இருந்தாலும் அந்த மடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து மடிச்சிட்டு இருக்குது. அதை கணிச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 13 to 15 litre தாடாத்தியாக கறக்குங்க. அந்தளவுக்கு நீங்கள் உடைய சப்பளை வச்சா தான் கறவை திறன் வருங்க. நீ சும்மா சப்பளை வைக்காமல் கறக்காது. ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது. நல்லா எல்லா தரம் கறக்கூடிய வம்சம் கறக்கூடிய தன்மைகள் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு 13 to 15 litre தாடாத்தியாக வரும். நல்ல ஜாதி பொறுப்பான கிடேரி. குறுங்கால் கிடேரிங்க. நல்ல ஜாதி பொறுப்பான கிடேரி, தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.